Hello friends, welcome to Ini view. நம்ம மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க மாவிளக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ மாவு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இது கழுவி ஊற வச்சுக்கலாங்க. பாருங்கள், அரிசி 3 மணி நேரம் ஊற வச்சு ஒரு வெள்ளை துணி போட்டு உணர வச்சுருக்குறோங்க. கொஞ்ச நேரம் உணரட்டும். அரிசி பாருங்கள் உணர்ந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு மாதிரி இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி ஜலிச்சிக்கிட்டு இருக்கிறேங்க. இதே மாதிரியே எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாம் ஜலிச்சு எடுத்தாச்சுங்க. அரைச்சி ஜலிச்சு எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இப்படி அமுத்தி வச்சிடலாம். பாவு காய்ச்சிக்கலாங்க. நம்ம அரை கிலோ அரிசிக்கு ஒரு 350 கிராம் வெல்லம் எடுத்துருக்குறோங்க. இதை பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ உடச்சி வச்சுருக்குறோங்க. போட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதுங்க. ஸ்டவ் பற்ற வச்சு அடுப்பில் வச்சுக்கலாங்க. வெல்லம் நல்லா கரையட்டுங்க. பாருங்கள், நம்ம பாகு பதம் பார்த்துக்கலாம். பாருங்கள், அப்படியே கரையாமல் பொட்டு மாதிரி இருக்குது. நம்ம எடுத்து ரெடி பண்ணிக்கலாங்க. மாவில் பாகு ஊற்றிக்கலாங்க.
இந்த அளவுக்கு பிழிஞ்சாச்சு. நம்ம மாவிளக்கு ரெடி பண்ணிக்கலாங்க.
என்ன சவுண்ட் வரல? மியூட் போட்டு.
பாருங்க, மாவிளக்கு ரெடி ஆயிடுச்சு.
தண்ணி.
பாருங்க, மீதி மாவு உருண்டை பிடிச்சாச்சுங்க. பாருங்கள், மாவிளக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.